முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் கேரளா ஒருபோதும் தமிழகத்தை எதிரி மனப்பான்மையோடு பார்க்காது என அம்மாநில அமைச்சர் ரோஷி அகஸ்டின் தெரிவித்தார். இடுக்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முல்லைப் பெரியாறு அணை விவகாரம் தொடர்பாக அதிகாரிகளுடன் அம்மாநில அமைச்சர் ரோஷி அகஸ்டின் ஆலோசித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முல்லைப் பெரியாற்றில் புதிய அணை கட்ட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் கேரளா உறுதியாக இருப்பதாக குறிப்பிட்டார். தமிழக அரசின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாக குறிப்பிட்டவர், தமிழகத்திற்கு நீரை வழங்குவதில் உறுதியான நிலைப்பாட்டுடன் புதிய அணை கட்ட வேண்டும் என்பதில் கேரளா தெளிவாக இருப்பதாகவும், கேரள அரசு ஒருபோதும் தமிழகத்தை எதிரி மனப்பான்மையோடு பார்க்காது எனவும் தெரிவித்தார். தமிழகமும் கேரளாவும் ஒருவருக்கொருவர் இணைந்து செயல்பட வேண்டிய மாநிலங்கள் என்பதை உணர்ந்து பொறுப்போடு செயல்படுவதாகவும், இவ்விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு வெளியே இரு மாநிலங்களும் சமரசம் செய்து கொள்வதற்கான முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.